ஹலோ ஆஸ்பரன்ஸ், என்னோட பேர் சந்திரமௌலீஸ்வரன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் இந்த எக்ஸாம் பேட்டர்னில் கொண்டு வந்திருக்காங்கங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். நம்மளுடைய கனவு ரொம்ப பெருசு. குரூப் ஒன்னாக இருக்கலாம், குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஃபோராக இருக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உழைப்பும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க, குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு வந்துருச்சு, அடுத்து குரூப் ஒன் வந்திருக்கு, அடுத்து குரூப் டூன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரூப் ஃபோருக்கும் படிங்க, குரூப் ஒன்னுக்கும் படிங்க, குரூப் டூக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே பேசிக் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ் தான். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸை நல்லா நம்ம படித்தோம்னாலே ஆப்வியஸாக நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கிளிக் வந்து பார்த்திங்கன்னா ஆகும். ஏன்னா இதெல்லாமே ஸ்டாண்டர்ட்ஸ். ரெண்டாவது, இந்த வருஷம் குரூப் ஒனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நமக்கே தெரியும், நாலஞ்சு வருஷம் எழுதுறவங்களும் இருக்கிறாங்க, நாலஞ்சு வருஷம் எழுதி கிளியர் பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஒரு வருஷம் இல்லாட்டி ரெண்டு வருஷத்தில் படித்து கிளியர் பண்ணுற கேண்டிடேட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஈக்குவலாக கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால தான் TNPSC ஒரு சில சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. என்ன மாதிரியான சேஞ்சஸுங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். So get ready. Okay, இப்போது நம்மளுடைய ப்ரிலிம்ஸ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காமனாக தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, பெரிய லெவலில் சேஞ்சஸ் இல்லை. நம்மளுடைய மெயின் ஸ்பாட் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறோங்கிற பட்சத்தில் செகண்ட் பேப்பர், அதாவது பேப்பர் டூ. ஏன்னா குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும், பேப்பர் ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா குவாலிஃபிகேஷன் பேப்பர், தமிழ் பேப்பர். ரெண்டாவது பேப்பர் எது வரும்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் சோஷியல் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் என்ன இருந்துச்சுன்னா ஆப்டி பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. பட் இந்த தடவை எதை மாற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்திக்ஸ் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்காங்க. தமிழையும் நம்ம பார்க்கலாம். அழகு மூணு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அறநெறி மற்றும் நேர்மை, இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க புதுசாக. இந்த ஒரு சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும். அப்புறம் ரெண்டாவது நம்ம பார்த்தோம்னா எத்திக்ஸ்னால் என்ன? ஏன்னா இப்போது எல்லாத்துக்கும் என்ன ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் படிக்கிறோம், சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா வாங்குகிறோம். But what is the ethics of an officer? ஓகேங்களா, ஒரு ஆஃபீஸருக்கு என்ன எத்திக்ஸ் இருக்குது, என்ன இன்டெகிரிட்டி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, என்ன மாதிரியான வழியில் அவர் வந்து பார்த்திங்கன்னா போவார், ஏன்னா நம்மளே பார்த்துருப்போம், நல்லா படிச்சிருப்பாங்க, பட் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அரகண்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி யாருப்பா இருக்கக்கூடாது, ஆஃபீஸர்ஸ் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் எதை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க புதுசாக. எந்த பார்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்டி பார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது மேக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஆப்டி அண்ட் ரீசனிங், அந்த பார்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இன்சர்ட் பண்ணியிருக்காங்க மெயின்ஸ் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஒரு சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக என்ன சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் தான் இருந்துச்சு. இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில்நுட்பமும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இப்போது என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா புதுசாக இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ டூல், செயற்கை நுண்ணறிவுன்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லுவோம். அந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது எது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா that is cyber security. அதை பற்றியும் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரோபோட்டிக்ஸ், டேட்டாபேஸ், மிஷின் லேர்னிங்னெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இன்க்ளூட் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்கில் புதுசாக என்ன டாபிக் வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா விவசாயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை பற்றி லைட்டாக இருக்கும், பெரிய லெவலுக்கு கொஷின்ஸ் இருக்காது. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர், அதாவது இயற்கை விவசாயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரிகார்டிங்கான டாபிக்ஸை வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க புதுசாக. அதை பற்றி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுக்கணும், படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது agriculture biotechnology, genetically modified crops. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நார்மலாக வயல்வெளியில் வளர்த்தாம ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ண கிராப், லேபில் என்னப்பா வளர்த்தக்கூடிய கிராப்ஸ், அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது என்ன டாபிக் கேட்டிங்கன்னா இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ். அதாவது என்ன இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்னால் என்ன கான்செப்ட்னா புதுசாக என்ன கண்டுபிடிக்கிறாங்க அதான் வந்து பார்த்திங்கன்னா இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ். சயின்டிஸ்ட் புதுசாக ஏதாவது ஒன்று கண்டுபிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டாபிக் தான். அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இதுதான் சயின்ஸில் கொண்டு வந்த சேஞ்சஸ். அடுத்தது என்வரான்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் அந்த டாப்பிக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஏர் பொல்யூஷனாக இருக்கலாம், வாட்டர் பொல்யூஷன், சாயில் பொல்யூஷன்ஸ், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஆனால் புதுசாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்வரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மொத்தம் பதினேழு கோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வரும். அந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூட் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. அப்புறம் புதுசாக வந்திருக்கக்கூடிய எமர்ஜாக இருக்கக்கூடிய field that is clean energy and green energy, அதாவது இந்த ஹைட்ரஜனை வந்து பார்த்திங்கன்னா வண்டியாக யூஸ் பண்ணுறது. ஏன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுற டூ வீலர் எல்லாமே பெட்ரோல் ஆர் டீசலில் வந்து பார்த்திங்கன்னா ஓடுது. இதே மாதிரி கேஸில் எப்படி வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க, எலக்ட்ரிக்கில் எப்படி வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க, ஹைட்ரஜன் எப்படி வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க, இதை பற்றி பார்க்க பார்க்குற மாதிரி இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாரிஸ் அக்ரிமெண்ட்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதாவது குளோபல் எர்த் சம்மிட் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதில் இந்த பாரிஸ் சம்மிட்டை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம நல்லா வந்து பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய தீர்மானம் பங்களிப்பு, அதாவது நம்ம கண்ட்ரியோடைய அசஸ்மெண்ட், என்விரான்மெண்ட்டை பற்றி வந்து பார்த்திங்கன்னா என்ன அசஸ்மெண்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ண பண்ணுறோம் வருஷா வருஷம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஃப்ளட்ஸ் வருது, நிறைய இடத்துல புயல் வந்து பார்த்திங்கன்னா வருது. அது ரிகார்டிங்காக அந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ எனிவே இதான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்த குரூப் ஒன்னில் இருக்கக்கூடிய சேஞ்சஸ். ஒரு பிட் ஆஃப் ரிக்வஸ்ட் என்னென்னா, சிக்ஸ்த்து புக்கிலேருந்து டுவெல்த்து புக் வரைக்கும் இருக்கிறத நல்லா படிங்க. ஏன்னா இந்த புக்கில் இருக்கிற நம்ம நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோராக இருக்கலாம், குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஒன்னாக இருக்கலாம், பேசிக் நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். குரூப் ஃபோருக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, நல்லா ஸ்கூல் புக்ஸ் படிச்சிருக்கீங்க பட்சத்தில் குரூப் ஒன்றுக்கும் குரூப் ஃபோருக்கும் ஒரு ஒரு மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா கேப் இருக்குது. குரூப் டூக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதனால் குரூப் ஃபோரில் படித்ததை நல்லா படிங்க, ஸ்கூல் புக்ஸை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அது கூடவே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கன்டினியூ பண்ணுங்கள் குரூப் ஒன்றுக்கும் குரூப் டூக்கும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. So better do more revisions. Okay, thank you.